வணக்கம். தரமான மருந்துகளை செய்யக்கூடிய மிகச்சிறந்த கம்பெனிகளில் ஒன்றான Vopec நிறுவனம் மக்களுக்கு ஆரோக்கியம் சம்பந்தமான அற்புதமான கருத்துக்களை தெரியப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்திலே வீடியோ வெளியிட்டு வருவதை நீங்கள் அறிவீர்கள். அந்த வகையிலே இன்றைய தினம் பெண்களுக்கு, குறிப்பாக பூப்பெய்திய பெண்களுக்கு அதிகமாக யூட்ரஸ் ப்ராப்ளம், கருப்பை கோளாறுகள் வருது. அதுக்கு ஏற்கனவே நான் சொன்னேன். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு உடம்பை போட விடுறது சாப்பிட்டுட்டு. ஒரு காலத்தில் பிடியிடையும்பாங்க, தமிழச்சிகள்லாம் பிடியிடை கொண்டவங்க. இப்போ தடி இடையாக தான் இருக்குது. சாப்பாடு எதை சாப்பிடக்கூடாதோ அதுகளை சாப்பிட்டு சாப்பிட்டு அது என்ன ஆகுது, கொழுப்பு போய் கருப்பைக்குள்ளே போய் தேங்கிடுது. ஆகையினால கருப்பையில் fibroid uterus, polycystic ovarian, endometrium thickness, இந்த மாதிரி கோளாறுகள் நிறைய பேருக்கு இருக்குது. சமீபத்தில் உண்மையாக சொல்கிறேன், ஒரு இரண்டு மாதத்துக்கு முன்னாடி எனக்கு வேண்டிய ஒரு அன்பருடைய மகள் ஜெர்மனில் இருக்காப்புல, முப்பத்தி மூணு வயசு, குழந்தை இல்லை, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே ஜெர்மனில் தான் இருக்காங்க. அவங்க யூட்ரஸில் பாலிசிஸ்டிக் ஓவரிஸ், ஃபைப்ராய்டு யூட்ரஸ், ஆங்கில மருத்துவர்கள் யூட்ரஸை எடுக்கணும்ட்டாங்க. குழந்தை இல்லை, யூட்ரஸை எடுத்துட்டா இன்னொரு பொண்டாட்டியை கெட்டுவார் அவங்க ஹஸ்பண்டு. இந்த அம்மா வீட்டுக்காரியாக இருந்தது வேலைக்காரி ஆயிரும். ஆகையினால ரொம்ப வேதனைப்பட்டு தன்னுடைய நெருங்கிய தோழி ஒருத்திக்கு சென்னையில் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஆகிப்போச்சு, என்ன பண்ணுதுன்னே எனக்கு தெரியல, யூட்ரஸை எடுக்கணுங்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. அந்த அம்மா என்ன பண்ணியிருக்கு, ஒம்பது வருடத்துக்கு முன்னாடி என்னுடைய எனக்கு என்னுடைய அத்தானுக்கு தே மிக நெருங்கிய நண்பர் ஒரு சித்தா டாக்டர், அவர்கிட்ட போய் ஆலோசனை பெற்று அவர் மருந்து எழுதி கொடுத்தாரு. அந்த மருந்தை நான் சாப்பிட்டு எனக்கு யூட்ரஸ் ப்ராப்ளம் எல்லாம் சரியாயிருச்சு, எனக்கு குழந்தை பிறந்து உனக்கு தெரியும், நீ யூட்ரஸ் எல்லாம் எடுக்காத, அந்த டாக்டரை மறந்துட்டேன், அவர் நம்பர் இருக்குன்னு சொல்லி நம்பரை கொடுத்து எனக்கு காண்டாக்ட் பண்ணி என்கிட்ட வந்து மருந்து எடுத்து மூணு மாதம் சாப்பிட்டுட்டு இப்போ ஆறு மாதத்துக்கு மருந்து எழுதி கொடுத்தேன், வாங்கிட்டு போயிருக்காங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, உலகம் நல்லா இருக்கணும் அந்த நோக்கம்தான். எனக்கு ஆண்டவன் புண்ணியத்தில் நான் நல்லா கவர்மெண்ட்டில் பென்ஷன் வாங்குகிறேன். ஆகையினால இலவச ஆலோசனை கொடுக்குறது தான் என்னுடைய நோக்கம். நான் யார்கிட்டையும் காசு வாங்கி ஆலோசனை பண்ணுறதில்ல, இலவச ஆலோசனை கொடுக்குறேன். நான் அறிந்த சித்த மருத்துவ மேம்பாக்கா மேம்போக்கான கருத்துக்களை உலகமும் உணர்ந்து உலகம் ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்ற நோக்கத்திலே தான் நான் எல்லாருக்கும் காரியம் செய்துக்கிட்டு இருக்கிறேன். இந்த Vopec கம்பெனி யூட்டின்கிற மருந்தை அந்த யூட்ரஸ் ப்ராப்ளத்துக்கு போட்டிருக்காங்க. இந்த மருந்தையும் அந்த ஜெர்மன் பெண்மணி கொண்டு போயிருக்காங்க. இதை நான் வந்து குறைஞ்சது ஆறு மாதம், கூடியது ரெண்டு வருஷத்துக்குள்ளே உணவு கட்டுப்பாடோடு சாப்பிட்டா கண்டிப்பாக குணமாகும். சரி, இந்த யூட்டின்னு சொல்கிறீல, யூட்ரஸ் ப்ராப்ளத்தை தான் யூட்டின்னு போட்டிருக்காங்க. ஸோ யூட்டினுக்கு என்ன என்னென்ன மூலிகைகள் சேர்ந்துருக்கு? பொதுவாகவே யூட்ரஸுக்கு அசோகா சேராத மருந்துகளே இருக்காது. இதில் அசோகா எக்ஸ்ட்ராக்ட் போட்டிருக்காங்க, அதிமதுரை எக்ஸ்ட்ராக்ட் போட்டிருக்காங்க, சதாவரி எக்ஸ்ட்ராக்ட் போட்டிருக்காங்க, அமுக்கரா கிழங்கு எக்ஸ்ட்ராக்ட் போட்டிருக்காங்க. சந்தனம் குளிர்ச்சியை உண்டாக்கும், சந்திரபிரபாம்பாங்க சம்ஸ்கிருதத்தில், அந்த சந்தனத்தை போட்டிருக்காங்க. நெரிஞ்சில் போட்டிருக்காங்க. நெரிஞ்சில் வந்து உள்ளே இருக்க இன்ஃப்ளமேஷனை நீர் வழியாக கொண்டு வந்துடும், அதுக்காகத்தான் நி நெரிஞ்சில் போட்டிருக்காங்க. சீந்தில் சீந்தில் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, சீந்தில் கொடியானது அந்த யூட்ரஸ்னுடைய திக்கனிங்கை குறைக்கிறதோடு சுகர்னால் அதிக கார்போஹைட்ரேட் சாப்பிட்டதுனால எண்டோமெட்ரியம் திக்னஸ் வந்திருக்கும், ஃபைப்ராய்டு யூட்ரஸ் வந்திருக்கும், அதை குறைக்கக்கூடிய தன்மை சீந்திலுக்கு இருக்குது. இந்த மாதிரி அற்புத மூலிகைகளை கொண்டு தயாரிக்கப்பட்ட யூட்டினை டாக்டருடைய ஆலோசனைப்படி தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் நிச்சயமாக வாயை கெட்டி இந்த நோயை குணப்படுத்தி கொள்ளலாம் என்பது திண்ணம். எனவே இந்த அற்புதமான மருந்தை பயன்படுத்தி சின்னஞ்சிறு குழந்தைகள் பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தஞ்சு நாற்பது வயசு வரைக்கும் உள்ளவங்க தயவு செய்து யூட்ரஸ் ப்ராப்ளத்துக்கு யூட்ரஸை ரிமூவ் பண்ணிடாதீங்க. ஹைப்பர் பிளேசியான்னு ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, பீரியட்ஸ் வந்தால் நிற்கவே நிற்காது, டிஎன்சி பண்ணால் தான் நிற்கும், திரும்ப வந்துன்னா நிற்கவே நிற்காது, திரும்ப டிஎன்சி தான் பண்ணணும். எந்த ஆன்டிசெப்டிக் மாத்திரை கொடுத்தாலும் நிற்காது, அதாவது ரத்தக்கட்டை உண்டாக்கக்கூடிய எந்த மருந்து கொடுத்தாலும் நிற்காது. அந்த ஹைப்பர் பிளேசியா கம்ப்ளைண்ட்டில் மட்டும் யூட்ரஸை ரிமூவ் பண்ணணும், ஹிஸ்டரெக்டமி ஆப்ரேஷன் பண்ணணும். ஏன்னா அது கேன்சராக மாறிடும். மற்ற எந்த வியாதிக்கும் தயவுசெய்து அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த டாக்டருடைய ஆலோசனையை கேட்டு fibroid uterus, polycystic ovaries, endometrium thickening போன்ற வியாதிகளுக்கு தரமான சித்த ஆயுர்வேத மருந்துகள் இருக்கின்றன. அதில் மிகச்சிறந்த மருந்துகளுள் ஒன்றாகிய யூட்டினை பயன்படுத்தி நீங்கள் ஆரோக்கியம் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.